எவ்வளோ பேர் ரோட்டோரத்தில் குடிசையில் இருக்காங்க. அந்த குடிசையில் இருக்கவங்கெல்லாம் என்ன சாமி ரூம்னு ஒன்று தனியாக வச்சுருப்பாங்க? இல்லை அந்த இதுலேயே சாமிக்கு மரப்பு அப்படின்னு ஒன்று வைக்கவா முடியும்? ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஒரு சாமி படம் வச்சுருப்பாங்க. அதுவும் குடிசையில் இருக்கனால தீபம் ஏற்றுவாங்களான்னு கூட சொல்ல முடியாது. எதுக்கு வம்புன்னு சொல்லி சும்மா ஒரு ஊதுபத்தி ஏற்றி சாமிக்கு காட்டிட்டு அப்போவே அந்த ஊதுபத்தியை அணைச்சி கூட வச்சிடலாம் இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல அது சேஃப்டி இல்லை அப்படின்றனால. அவங்கெல்லாம் சாமி எப்படிம்மா கும்பிடுவாங்க? தனி ரூம் வச்சு அவருக்குன்னு தனியாக எல்லாம் செஞ்சால் கும்பிடுவாங்க? இல்லை, அந்த கடவுள் அவங்களோடையே அவரும் வாழ்வார். ஓகேங்களா? குடிசை வீட்டில் இருக்கவங்க கூட அவரும் வாழ்வார். பணக்காரங்க தான் சாமியை தனியாக ஒதுக்கி வைக்கிறோம், நீ உன் ரூமில் இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வசதி கம்மியாக இருக்கிறவங்க, சின்ன வீடுகளில் வாழ்கிறவங்க கடவுளை அவங்களோடையே சேர்த்துக்கிட்டு கடவுள் சந்தோஷமாக அவங்களோட வாழ்வார். அவங்க சாப்பிட்றதையே பார்த்துக்கிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கிறதையே அவரும் பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பார். அதனால் கடவுளை தள்ளி வைக்கவே வைக்காதீங்க. கடவுள் நம்ம கூடயே இருப்பார்.